வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி நடத்தப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் இன்னும் அரசியலமைப்பில் உள்ள விதிகளை பயன்படுத்தி ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்ற காலத்தை நீடிக்க அரசாங்கம் முயற்சிக்கும் என்ற ஊகங்கள் குறையவில்லை. முன்னதாக பொது வாக்கெடுப்பு மூலம் மக்களின் ஒப்புதலுடன் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார கருத்துரைத்திருந்தார். எனினும் இந்த கருத்து சொந்த கட்சிகளுக்குள்ளும் எதிர்க்கட்சி தரப்பினர்களுக்குள்ளும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளமையின் மத்தியில் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 3-2 பெரும்பான்மையுடன் மட்டுமே நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டமா அதிபரின் கருத்தை கேட்பாரா என்ற கேள்வியும் அரசியல் தரப்பில் எழுப்பப்பட்டு வருகின்றது. இதேவேளை நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் 19வது திருத்தச் சட்டத்தின் மூலம் ஜனாதிபதியின் 6 வருட கால எல்லையானது சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் மக்களின் அங்கீகாரமில்லாமல் 5 நாட்களுக்கு குறைக்கப்பட்டது என்ற வாதம் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்படுகிறது. எனவே 6 ஆண்டுகளுக்கு மேல் பதவிக்காலத்தை நீடிக்க பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமென்றால் தற்போதுள்ள 5 ஆண்டு வரம்பை வாக்கெடுப்பு நடத்தாமல் மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க முடியும் என்றும் வாதிடப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்து சாத்தியமான மற்றும் அசாத்தியமான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமின்றி சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பதில் கத்தோலிக்க திருச்சபைக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை சொல்லியிருக்கிறது. தற்போதைய சட்டமா அதிபரின் பதவிக்கால நீடிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக ஜூன் முதல் வாரத்தில் ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பிலேயே இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் ஜனாதிபதியை சந்தித்ததாக அடிப்படையற்ற செய்திகளும் வெளியாகியுள்ளதாக ஆயர்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக விசாரணைகளை ஆராய ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, சாகல ரத்நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தின மூவரடங்கிய குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது என்று இந்த குழுவில் சட்டமா அதிபர் ஒரு அடிப்படை பங்கை ஆற்றி வருகின்றார் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த குழு எதிர்கால செயற்பாடுகள் குறித்து ஆயர்கள் பேரவையுடன் தொடர்ந்து உரையாடல்களில் ஈடுபட்டு வருகிறது. எனவே அந்த இடத்துக்கு புதியவர் ஒருவர் இந்த இடத்துக்கு நியமிக்கப்பட்டு செயற்பாடுகள் தாமதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடித்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஆயர்கள் பேரவையின் தலைவருக்கும் சட்டமா அதிபரின் குழுக்கும் இடையில் கலந்துரையாடல்கள் இடம்பெறவில்லை என்று ஆயர்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் 2021ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி சட்டமாதிபராக நியமிக்கப்பட்ட ராஜரத்தினம் கடந்த 36 மாதங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாக ஆயர்கள் பேரவை குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளை முன்னிலைப்படுத்தி அவரின் பதவி நீடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடுவதை தாம் கண்டிப்பதாகவும் ஆயர்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூற முடியாது என முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் வீரசேகர தெரிவித்திருந்தார். நாடு என்ற அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சராக தான் பாரிய சேவைகளை ஆற்றியுள்ளதாக சொல்லியிருந்தார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அதிகளவு அவதானம் செலுத்த வேண்டும், பொதுமக்களை இது தொடர்பில் அறிவுறுத்த வேண்டும். சமூக ஊடகங்களில் தற்போது சக்ரான் எங்கள் வீரன் என பல விடயங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. அவ்வாறு பகிர்பவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். சில மத்ராசா பாடசாலைகள் அரபு மொழியையும் குரானையும் மாத்திரம் கற்பித்து வருகின்றன. அவற்றை விரைவில் மூட வேண்டும். இலங்கை தீவில் நடத்தப்பட்ட உள்நாட்டு போருக்கு உத்தரவு வழங்கியவர்களே இன்று அதிகாரிகளாக உள்ளனர். உள்நாட்டு போருக்கு உத்தரவு வழங்கிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஜெனிவா மனித உரிமை சபையில் தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக எந்த நாட்டுக்கும் இலங்கை இராணுவ உயர் அதிகாரிகள் பயணம் செய்தால் அவர்களை அந்தந்த நாடுகள் கைது செய்து விசாரணைகள் செய்யும் முறை ஜெனிவா தீர்மானத்தில் உண்டு. அதே நேரம் சர்வதேச கலப்பு முறை விசாரணை பொறிமுறையை செயற்படுத்த மனித உரிமைகள் ஆணைக்குழு $4 மில்லியன் ஒதுக்கியுள்ளது. ஆகவே எனது மட்டத்திலிருந்து, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இராணுவ வீரர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றேன். அவர்களின் தியாகங்களை எவரும் காட்டிக் கொடுக்க கூடாது என்று கூறினார். Colombo மாவட்ட மக்களுக்காக எதிர்பார்த்த சேவைகளை நிறைவேற்ற முடியுமாக இருந்தா என்று கேள்வி எழுப்ப கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது சரத் வீரசேகர இவ்வாறு சொன்னார். பொதுமக்களுக்கான சேவைகள் சரியாக இடம்பெறவில்லை. அரசாங்கத்திடம் நிதியின்மை காரணமாக எங்களால் சேவைகளை செய்ய முடியாமல் போனது. தற்போது சுமார் 3 ஆண்டுகளின் பின்னர் எங்களால் பொதுமக்களுக்கு சேவை செய்ய முடிந்துள்ளது என்று அவர் சொல்லியிருந்தார். மேலும் எனது கொள்கைகள் இன்னும் மொட்டு கட்சியை சார்ந்துள்ளது. நான் மௌனமாகவில்லை, நான் மொட்டு கட்சியை விட்டு விலகவில்லை. ஜனாதிபதி மாறினாலும் கூட இது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கமாகும் என்று அவர் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி அதில் 120 130 ஆசனங்களை வெல்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். சாதாரண விவசாயிகள், மீனவர்களின் புதிய இளைஞர்கள் பரம்பரையின் பெரும்பாலானோர்கள் அந்த தேர்தலில் நாடாளுமன்ற ஆணையை பெற்றுக் கொள்வார்கள் என்றும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாங்கள் நாடாளுமன்றத்தை கலைப்போம். இப்போது தேசிய மக்கள் சக்திக்கு 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ளனர். இந்த எண்ணிக்கை 120 130 தாண்டும். அதாவது இலவச கல்வியில் கற்றுத் தேர்ந்த சாதாரண விவசாயிகள், மீனவ தாய் தந்தையரின் புதிய இளம் தலைமுறையின் பெரும்பாலானோர் எதிர்வரும் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள்.
தங்காலையில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் அம்பாந்தோட்ட மாவட்ட இளைஞர் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உள்ளூராட்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட மாகாண சபைகளுக்கு மாற்றத்தை உருவாக்கும் உணர்வு கொண்ட புதிய இளைஞர் குழு ஒன்று அவசியம் எனவும், இத்தனை நாட்களாக அழுகிய ஊழல் நிறைந்த குடும்ப கூட்டு தாபனங்களுக்கு கீழ் உள்ள ஜனாதிபதி, நாடாளுமன்றம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களும் புதிய செயல்பாடுகளால் நிரப்பப்படுவது அவசியம் எனவும் தெரிவித்தார். உண்மையில் மக்களை நேசிக்கும் மற்றும் நாட்டு, அதாவது தாய் நாட்டுடன் உண்மையான பிணைப்பை கொண்ட ஒரு தலைமுறைக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்குவதன் மூலம் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் நிறுவப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் 28ஆம் தேதி அல்லது அக்டோபர் 5ஆம் தேதியில் நடத்த தேர்தல் ஆணையகம் முடிவு செய்துள்ளது. இன்னும் 4 மாதங்கள் உள்ளன. அந்த நேரத்தில் அயராது உழைத்து புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பிக்கும் நிலைப்பாட்டை எடுப்போம். அதன் அவசியம், அதாவது அதன் பிறகு விவசாய, மீன்பிடி தொழில் போன்ற பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தாய் தந்தையரின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் மாற்றுவோம். நாட்டை விட்டு விட்டு வெளியேறியதையே ஒரு கனவாக கொண்ட இளைஞர்களுக்கு புதிய வாழ்வு அளிக்கவும், அதே போல இளம் தலைமுறையினருக்கு புதிய எதிர்காலத்தை உருவாக்கவும் பாடுபடுவோம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உறுதி அளித்திருந்தார். உண்மையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான காலம் நெருங்கி வருகின்றது. இன்னும் 4 மாதம் மாத்திரம்தான் இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்களுக்கான நடவடிக்கைகளை சில பேர் முன்னகர்த்தி விட்டார்கள். பல கட்சிகள் தங்களுடைய நடவடிக்கைகளை அப்படியே மேற்கொண்டு கொண்டு செல்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வியூகத்தில் தன்னுடைய ராஜதந்திரத்தை பயன்படுத்தி ஒரு காய் நகர்த்தலை மேற்கொள்கின்றார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். இங்கிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்திருக்கின்றார். அங்கு பல்வேறுபட்ட விடயங்கள் சார்ந்து கலந்துரையாடி இருக்கின்றார். இதையும் தாண்டி தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தில் அவர்களுடைய வகிப்பாகம் இல்லாட்டி அவர்களுடைய கருத்து கணிப்பு என்பது எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கின்றது என்பது மிக ஐயமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. சில பேர் வேணாம், சில பேர் வேணும், சில பேர் சரி புல அப்படின்னு சொல்லி ஏராளமான கருத்துக்களை முன்வைத்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் அது சரியான ஒரு விடயம் அல்ல என்றவாறான ஒரு தோற்றத்தில் ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிவில் சமூகத்தினர் இல்லாட்டி வர்த்தக சங்கத்தினர் எல்லோரும் சரி, நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துவது சரியான ஒரு விடயம் என்று சொல்கின்றார்கள். என்ன நடக்கப் போகின்றது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.